ஹாய் காய்ஸ், இன்றைக்கி சூப்பர் லஞ்ச் சாப்பிட்டேன். ஸோ அதான் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். முதல்ல வந்து முட்டை எண்ணெய் பத்தை, முட்டையை நல்லா கட் பண்ணி எண்ணெயில் போட்டுட்டு சூப்பராக வறுத்துட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்துட்டா சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூளும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த நாங்கள் சுண்டாங்கின்னு சொல்லுவோம். தேங்காய் ஒற்றைக்கடலை போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி இந்த ரகத்தில் அரைச்சோன்னா செம்மையாக இருக்கும். ரைஸ் கூட மீன் குழம்பு மாதிரி முட்டை குழம்புங்க. முட்டை அப்படியே ஓப்பன் பண்ணி ஊற்றிட்டா இந்த மாதிரி அட்டு அட்டாக வந்துடும். அப்படியே ரெகுலராக பண்ணுற மீன் குழம்பு மாதிரி பண்ணால் சூப்பராக இருக்குங்க. முட்டை குழம்பு செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த முட்டை குழம்புல சாம்பார், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் மசாலாஸ், புளி அரைச்சி புளி கரைச்சி ஊற்றி அந்த முட்டை அப்படியே சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. அந்த முட்டை குழம்பு ஒரு வாய், இந்த சுண்டாங்கி இருக்குல்ல, அந்த தேங்காய் அண்டு ஒற்றைக்கடலை ஒரு தொக்கு மாதிரி, ஒரு துவையல் மாதிரி சொல்லலாம். அது கூட இந்த முட்டையை வந்து கட் பண்ணிவிடுவோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு அப்படியே எண்ணெய் லைட்டாக சாட்டே மாதிரி பண்ணிட்டா சூப்பராகிடும். ரசமும் நல்ல ரசம், நல்ல காட்டான ரசம். இந்த துவையலை நம்ம சாப்பாட்டில் கூட போட்டு சாப்பிட்லாங்க, செம்மையாக இருக்குங்க. இந்த துவையல் கொஞ்சம் இந்த முட்டை குழம்புலேருந்து அந்த முட்டையும் ப்ளஸ் இதுவும் சாப்பிட்டா செம்ம ஃபுட்டுங்க.